ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
அண்ணே என்னண்ணே இது டேப் ரெக்கார்டு மாதிரி இருக்கு, என்னதுண்ணே இது கையில் வச்சிருக்கீங்க?
ஏய் தம்பி, இது டேப் ரெக்கார்டு இல்லப்பா, இது வந்து கேமரா.
கேமராவா? கேமரா கேமரா மாதிரியே இல்லை, பார்க்க டிஸ்பிளே இல்லை, எதுவுமே இல்லை, இதை போய் கேமரான்னு சொல்கிறீங்க.
தம்பி, உனக்கு என்ன தெரியும் இதனுடைய அனுபவத்தெல்லாம்? நாங்கள்லாம் ஸ்கூ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் என் ஃப்ரெண்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு அவ்வளோ சீனு போடுவான். அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு எப்பா இந்த கேமரா வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது என்ன அவ்வளோ இதாக இருக்கும். நீ என்னன்னா இப்போ என்கிட்ட வந்து என்னன்னு டேப் ரெக்கார்டுன்னு சொல்கிற.
குட்டி நம்மள்ட்ட இப்போ ஒரு ஃபோன், குட்டியோண்டு ஃபோனு, இதை வச்சு நம்ம எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் என்னமோ இது கேமரா வச்சுட்டு இப்போ என்ன அது இதுன்னு டேப் இதெல்லாம் நமக்கு வருமா?
ஆமாம். ஏய் தம்பி, என்ன வீடியோ எடுக்கிறியா?
ஆமாண்ணே, மறந்தே போயிட்டேன், வீடியோ ஓடிட்டு இருக்குண்ணே. நீங்கள்.
அடப்பல. ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் உங்கள் மோகன். உங்களுக்கு தெரியுமா இந்த கேமராவை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? ஆமாம், இந்த கேமராவை கண்டுபிடிச்சது ஜோசப் நிஷோஃப் நிப்ஸ் அப்படின்றவர் தான் இந்த கேமராவை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு கண்டுபிடிச்சாரு.